திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டியும், தொடர் கனமழையால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் உயிரிழந்த கால்நடைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டியும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் நலச்சங்கத்தின் சார்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும், இதுவரை கணக்கெடுப்பு நடத்தாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் விவசாயிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அதிகாரிகள் வரவில்லை, அதிகாரிகள் வரவில்லை, காணவில்லை, காணவில்லை.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். காப்பீடு கம்பெனிகளா, களவாணி கம்பெனிகளா? காப்பீடு கம்பெனிகளா?
அதிகாரிகளை காணவில்லை, அதிகாரிகளை காணவில்லை. சேதமடைந்த பயிர்களை காக்க அதிகாரிகளை காணவில்லை, அதிகாரிகளை காணவில்லை. எல்லா மாவட்டத்திலும் ஆய்வு செய்தார்கள். எல்லா மாவட்டத்திலும் விவசாயிகள் இங்கே, அதிகாரிகள் எங்கே? விவசாயிகள் இங்கே, அதிகாரிகள் எங்கே? காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம், எதிர்பார்த்திருந்தோம், எதிர்பார்த்த நாமமே பதிலாய் கிடைத்தது, பட்டை நாமமே பதிலாய் கிடைத்தது. அவமதிக்காதே, அவமதிக்காதே,
விவசாயிகளை அவமதிக்காதே, அவமதிக்காதே, அவமதிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே, உற்பத்தி செய்யும், அழிந்து போகும் விவசாயத்தை, அவமதிக்கப்படும் விவசாயிகளை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
உற்பத்தி செய்யும்.
மாவட்டத்திலும் ஆய்வு செய்தார்கள், திருவாரூர் மாவட்டத்தில் செய்யவில்லை. எங்கே போனீர்கள், எங்கே போனீர்கள், எங்கே? காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம், காப்பீடு செய்தோம். இழப்பீடு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். காப்பீடு கம்பெனிகளா,
காப்பீடு கம்பெனிகளா?